அனைவருக்கும் இனிய வணக்கம். சார்ஜா உலக புத்தக கண்காட்சி நவம்பர் ஐந்து முதல் நவம்பர் பதினாறு வரை நடைபெற இருக்கின்றது. அமீரக வாழ் தமிழர்களை சிந்தனை விருந்தகம் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். இது மூன்றாம் ஆண்டாக சிந்தனை விருந்தகம் அங்கு அரங்கம் அமைக்கிறது. உலக தமிழர்களுக்கு தமிழையும் தமிழ் மொழியின் வளத்தையும் கொண்டு சேர்க்கும் பல்வேறு நபர்களில் நாங்களும் ஒருவராக இருக்கிறோம். தமிழ் மொழியினுடைய கவிதைகள், கட்டுரைகள், இலக்கணம் மற்றும் குழந்தைகளுக்கான அனைத்து புத்தகங்களும் அங்கே நாம் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அன்பு நண்பர்களையும் உறவுகளையும் அன்போடு அழைக்கின்றோம். உலக புத்தக கண்காட்சி சார்ஜா. நம்ம சிந்தனை விருந்தகம் அரங்கம் என்பது ஹால் நம்பர் ஏழு, அரங்கம் எண் பத்து இசட் பி என்பதில் நாம் நமது தமிழர் புத்தகங்களை காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். உலக தமிழர்களையும் அமீரக வாழ் தமிழர்களையும் சார்ஜா உலக புத்தக கண்காட்சிக்கு சிந்தனை விருந்தகம் அன்போடு அழைக்கின்றது. நன்றி, வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சி வெல்ல முடியாத மாநிலங்கள்ல இது போன்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்துது. நம்ம ஏற்கனவே பீகார்ல வந்து லட்சக்கணக்கான வாக்காளர்களின் வாக்குரிமை வந்து பறி போனதை கண்ணால பார்த்தோம். அதற்கு வந்து ஒவ்வொரு காரணங்கள் சொல்லப்படுது. உச்ச நீதிமன்றமே என்ன பண்றாங்க, எந்த யார் யாரு வாக்காளர் பட்டியல் இருக்காங்க, யார் யார் வாக்காளர் உரிமை பறிக்கப்பட்டிருக்குன்னு பட்டியலை இணையதளத்துல வெளியீடுன்னு தேர்தல் ஆணையத்துல சொல்றாங்க. எங்க அண்ணா வளசரவாக்கத்துல இருந்தார், அண்ணன் சீமான் குடியிருந்தார்.
சரி சரி,
இப்ப அவருக்கு ஓட்டு வளசரவாக்கத்துல இருக்கு.
ஆமா,
இப்ப அவர் வந்து கிழக்கு கடற்கரை சாலை போயிட்டாரு.
ஈசிஆர் பக்கம் போயிட்டாரு. சரி,
இப்ப அவர் அந்த முகவரியில போய் தேடி பார்த்தீங்கன்னா அவர் இருக்க மாட்டார். உடனே அண்ணன் சீமானோட அவர் பார்த்தா அவர் பேர் இல்லை, அது வாக்காளர் பட்டியல அவர் இருந்தவர் அவர் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பேரை நீக்குவதற்கு அபாயம் இருக்கா இல்லையா? அப்படி அப்படி உங்க இந்திய சமூகம் அந்த அளவுக்கு அறிவுள்ள சமூகமா மாறிடுச்சாங்க.
கொடுத்துட போறாங்க.
அப்படியே போய் அப்ளிகேஷனை வாங்கி ஏங்க பட்டா மாத்த வக்கு இல்லாம இருக்காங்க லட்சக்கணக்கான மக்கள். பீகார்ல வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வாக்காளர்களோட உரிமை இல்லைன்னாங்க.
ஓகே,
அதுல மூணு பேர் மூணு லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல குடியேறி இருக்காங்கிறாங்க.
ம்,
நான் கேட்கிறேன், தமிழ்நாடு அரசு கிட்ட தமிழ்நாட்டுல குடியேறி உள்ள பிற மாநிலத்தவரின் தரவுகள் இருக்கான்னு நான் கேட்கிறேன். தீபாவளி வந்துட்டு போயிடுச்சு, இப்ப பொங்கல் வரப்போகுது, கிறிஸ்துமஸ் பண்டிகை வரப்போகுது, விடுமுறை தினங்கள் அவ்வளவு இருக்கு, பண்டிகை தினங்கள் இருக்கு. அவன் ஊர் அங்கிருந்து இந்த ஊருக்கு வருவான், இங்கிருந்து அந்த ஊருக்கு போவான், அவன் டிராவல்லா இருக்கிற நேரம்.
மாறிட்டே இருப்பாங்க.
இந்த நேரத்துல போய் ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரிங்கன்னு ஏங்க தேர்தலை மறுநாள் காலையில வச்சுட்டு முந்தா நாள் வரைக்கும் இந்த இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா இது நல்லா வாங்க இருக்கு. இந்த முதல் நாள் பரீட்சைக்கு படிப்பானுங்க பாருங்க. போட்டாரா தீர்மானம்?
முடியுமா?
அது
லாஜிக்கலி லீகலி முடியுமா? நீங்க ஒரு வழக்கறிஞர்.
அது வேற, அது வேற. இங்க பாருங்க, லாஜிக்கலி லீகலி கொஸ்டின் பண்ண வேண்டிய இடம் கோர்ட்டு. ஆனா தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை முதல்வர் பிரதிபலித்தாராங்கிறதான் கேள்வி. எதிர்க்கிறோம், தமிழ் தேசிய இனம் இதை எதிர்க்கிறது, நாங்க புறக்கணிக்கிறோம். கோடிக்கணக்கான தமிழர்களின் வாக்குரிமை பறிக்கப்படுகின்ற அபாயம் இதில் இருப்பதா நாங்க நினைக்கிறோம். தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வந்து கிளாரிஃபை தரணும். இது போன்ற சந்தேகங்களை எதிர்க்கட்சிகள் எழுப்புறோம். தமிழ்நாட்டுல குடியேறி இருக்கிற பிற மாநிலத்தவர்களால் தமிழ்நாட்டுல ஏற்பட்டிருக்கின்ற சட்டம் ஒழுங்கை பற்றி தமிழ்நாடு அரசு கிட்ட ஏதாவது தரவு இருக்கா, ஆவணம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். எத்தனை பேர் உள்ள வந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியுமான்னு நான் கேட்கிறேன்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சிக்காக சிறப்பு விருந்தினர் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவரும் மாநில செயற்குழு உறுப்பினரும் ஆன மரியாதைக்குரிய எழுத்தாளர் திரு மணி செந்தில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி. நல்லா
மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. அண்மையில உங்கள் கட்சியின் சார்பாக இந்த சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தத்தை எதிர்த்து மிக கடுமையான ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருந்தீங்க. தொடர்ச்சியாக பேசிக்கொண்டும் இருக்கிறார் அண்ணன் திரு சீமான் அவர்கள். ஆனா எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்க அமலுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு உங்க வீட்லயோ எங்க வீட்லயோ எல்லார் வீட்லயுமே வந்து விஎல்ஓ படிகள் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நவம்பர் நாலாம் தேதி.
சோ இது அவ்வளவு கடுமை எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கா, அல்லது சில மாடல்கள்ல பண்ணா போதுமா?
இல்ல, நிச்சயமாங்க. இந்த மிக தீவிரமா இது இது மிகப்பெரிய ஆபத்து. இது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி வெல்ல முடியாத மாநிலங்கள்ல இது போன்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்துது. நம்ம ஏற்கனவே பீகார்ல வந்து லட்சக்கணக்கான வாக்காளர்களின் வாக்குரிமை வந்து பறி போனதை கண்ணால பார்த்தோம். அதற்கு வந்து ஒவ்வொரு காரணங்கள் சொல்லப்படுது. உச்ச நீதிமன்றமே என்ன பண்றாங்க, எந்த யார் யாரு வாக்காளர் பட்டியல் இருக்காங்க, யார் யார் வாக்காளர் உரிமை பறிக்கப்பட்டிருக்குன்னு பட்டியலை இணையதளத்துல வெளியீடுன்னு தேர்தல் ஆணையத்துல சொல்றோம். இது மாதிரி ஒரு தேர்தல் ஆணையம் செயல்பட்டு நீங்க பாத்திருக்கீங்களா? உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்குது, தப்பு நடந்திருக்குங்கிறனாலதான் நீ லிஸ்ட உன் இணையதளத்துல வெளியிடுங்குது. அப்படி தப்பு நடந்திருக்குன்னு உச்ச நீதிமன்றத்தால் அடையாளம் காணப்பட்ட திட்டத்தை இப்ப தமிழகத்துக்கு கொண்டு வரான். இத்தனை நாள் நடத்த இப்ப நான் கேட்கிறேன், தேர்தல் நின்று நாலஞ்சு மாசம் தான் இருக்கு. இப்ப கொண்டு வந்து நான் வீட்டு நான் நான் வந்து வாக்காளர் பட்டியலை திருத்துறேன், செத்து போனவங்க பேரை நீக்கிறேன், இடமாறினவங்க முகவரியை மாத்துறேன்னு நின்றுட்டு நீ யார் யாரை பார்க்க மாத்த போற? இப்ப எங்க
இல்ல கள்ள ஓட்டுகளை கண்டுபிடிக்க முடியும். திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் கள்ள ஓட்டு போடுவாங்க.
ஏங்க எளி எளிமையான ஒரு கேள்வி கேட்கிறேன். எங்க அண்ணா வளசரவாக்கத்துல இருந்தார், அண்ணன் சீமான் குடியிருந்தார்.
சரி சரி,
இப்ப அவருக்கு ஓட்டு வளசரவாக்கத்துல இருக்கு.
ஆமா,
இப்ப அவர் வந்து கிழக்கு கடற்கரை சாலை ஒரு போயிட்டாரு.
ஈசிஆர் பக்கம் போயிட்டாரு. சரி,
இப்ப அவர் அந்த முகவரியில போய் தேடி பார்த்தீங்கன்னா அவர் இருக்க மாட்டார். உடனே அண்ணன் சீமானோட அவர் பார்த்தா அவர் பேர் இல்லை, அது வாக்காளர் பட்டியல அவர் இருந்தவர் அவர் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பேரை நீக்குவதற்கு அபாயம் இருக்கா இல்லையா?
இல்ல முகவரி மாற்றத்தை இப்ப அவங்க கொடுக்குற அப்ளிகேஷன்ல ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ஓகே மாறி வந்துட்டாரு அப்படின்னு கொடுத்துட போறாங்க.
அது கேளுங்க ஏங்க, அப்படி அப்படி உங்க இந்திய சமூகம் அந்த அளவுக்கு அறிவுள்ள சமூகமா மாறிடுச்சாங்க. அப்படியே போய் அப்ளிகேஷனை வாங்கி ஏங்க பட்டா மாத்த வக்கு இல்லாம இருக்காங்க லட்சக்கணக்கான மக்கள்.
அப்படி ஆயிட்டாங்களா? ஐயோ ஐயா சா ஐயா மாறே உடனே வாங்க அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணி தரேன்னு. ஏங்க money order form fill up பண்ண தெரியாத சமூகம் இங்க பேங்க்ல போய் நீங்க நின்னீங்கன்னா தெரியும் எத்தனை மக்கள் வந்து இதை பூர்த்தி செய்து கொடுங்கப்பா, விண்ணப்பத்தை காசு எடுக்க எனக்கு வழி தெரியாதுப்பான்னு. அப்படி இருக்கிற மக்கள்கிட்ட போய் நீங்க பூர்த்தி செஞ்சு கொடுங்க, நாங்க அதை பரிசீலனை செஞ்சு இறுதி வாக்காளர் பட்டியலை நாங்க வெளியிடுறோம்னா இது எது லட்சக்கணக்கான மக்களை வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்குவது, இன்னொன்னு தமிழர் அல்லாதோரை வாக்காளரா சேர்ப்பது. நீங்க இருங்க இருங்க நான் வந்துடுறேன்,
அது அங்கதான் கொஸ்டின் வருது. இப்ப நீங்களே சொல்றீங்க நீக்கிருவாங்கன்றீங்க, அப்ப நமக்கே எதுவும் தெரியாதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப எந்த விதமான அடிப்படை அறிவும் பெருசா இல்லாத பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலம் வரக்கூடிய ஒரு கூலி தொழிலாளிகளை எப்படி இங்க வாக்களை சேர்க்க முடியும்?
எளிமையா சேர்க்க முடியும். அதான அசைன்மெண்ட், அதுக்கு தானே இந்த திட்டத்தை கொண்டு வரான். இப்ப நான் கேட்கிறேன், பீகார்ல வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வாக்காளர்கள் உரிமை இல்லைன்னாங்க.
ஓகே,
அதுல மூணு பேர் மூணு லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல குடியேறி இருக்காங்கிறாங்க. நான் கேட்கிறேன், தமிழ்நாடு அரசு கிட்ட தமிழ்நாட்டுல குடியேறி உள்ள பிற மாநிலத்தவரின் தரவுகள் இருக்கான்னு நான் கேட்கிறேன். இப்ப சென்னைன்னு இது இவ்வளவு பெரிய ஊர் இருக்கு, இந்த ஊர்ல இத்தனை பேர் பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நான் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட கேட்கிறேன், தமிழ்நாடு காவல்துறையிட்ட கேட்கிறேன், இந்த தரவுகள் உங்கள்கிட்ட இருக்கா?
தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைன்னா வேற யார்ட்டுமே கிடையாதுங்க.
அப்படி கிடையாதுங்க,
இப்ப தமிழர்கள் எவ்வளவு பேர் இருக்கான்னு ஊப்பிக்கிட்டு தெரியாது.
அப்படி கிடையாது. நீங்க பெங்களூர்ல போனீங்கன்னா தமிழர்கள் ஒரு இடத்துல குவிந்து வாழ்வான், புரியுதுங்களா?
ஓகே,
அவனுக்கு தெரியும் காவிரி பிரச்சனை வந்தா எந்த இடத்துல அட்டாக் பண்ணுங்கிறது அவனுக்கு தெரியும். நீங்க அப்படி இல்ல. இன்னைக்கு வந்து சிற்றூர்ல கூட வட இந்தியர் உள்ள புகுந்திருக்கான், நாத்து நடுறான், இன்னைக்கு விவசாய வேலைகளை ஈடுபட்டிருக்கான், சிறு சிறு வேலைகள் ஈடுபட்டிருக்கான். அவன் ஆதார் அட்டை வாங்கியிருக்கான், ரேஷன் கார்டு வாங்கியிருக்கான். அவன் வாக்காளரா மாறுறப்ப அவனுக்கு பிஜேபியோட தாமரை சின்னத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது, அவனுக்கு வேற சின்னம் தெரியாது. அவனுக்கு இங்க சீமான் பேசுற அரசியல் புரியுமா? நான் கேட்கிற விடுதலை சிறுத்தைகள் பேசுற அரசியல் புரியுமா? திமுக அரசியல் தெரியுமா? அண்ணா திமுக என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது அவனுக்கு. பிஜேபியோட யாரு கூட்டணி வச்சிருக்காங்க? ரெட்டலை தாமரை. பிஜேபியோட இன்னொரு வடிவம் தான் தாமரை ரெட்டலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் வாக்கு. அதனாலதான் பாருங்க, பிஜேபி கூட்டணி கட்சி மட்டும்தான் அதை வரவேற்பான், மத்த எல்லா கட்சியும் எதிர்க்கிறான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இது பற்றிய புரிதலை நீங்க பொது சமூகத்துக்கு ஏற்படுத்தணும். அதை விட்டுட்டு திடீர்னு வந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ள, இந்த ஒரு மாதத்து ஏங்க இந்த என்னங்க ரெண்டு மாசம் மூணு மாசம் நீங்க பாருங்க, இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள தீபாவளி வந்துட்டு போயிடுச்சு, இப்ப பொங்கல் வரப்போகுது, கிறிஸ்துமஸ் பண்டிகை வரப்போகுது, விடுமுறை தினங்கள் அவ்வளவு இருக்கு, பண்டிகை தினங்கள் இருக்கு.
ரெண்டு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள
அவன் ஊர் அங்கிருந்து இந்த ஊருக்கு வருவான், இங்கிருந்து அந்த ஊருக்கு போவான், அவன் டிராவல்லாம் இருக்கிற நேரம்.
மாறிட்டே இருப்பாங்க.
இந்த நேரத்துல போய் ஒரு வாக்காளர் பட்டியல் தயாரிங்கன்னு ஏங்க தேர்தலை மறுநாள் காலையில வச்சுட்டு முந்தா நாள் வரைக்கும் இந்த இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா இது நல்லா வாங்க இருக்கு. இந்த முதல் நாள் பரீட்சைக்கு படிப்பானுங்க பாருங்க, அதே மாதிரி படிச்சுட்டு ஒரு தேர்தல் ஆணையம் இதை பண்ற வேலையாங்க. இது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சு இந்த இறந்தவர்கள் பேரெல்லாம் நீக்கி வாக்காளர் பட்டியல் சரி செய்து இதுல உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கான்னு கேட்டா நாங்க சொல்லுவோம் அரசியல் கட்சிகள் எங்களுக்கு இதே மாதிரி ஆட்சேபனைகளுக்கு இதை சரி செஞ்சு கொடுங்க. அரசியல் எதிர்கட்சிகள் ஆட்சேபனைகள் செய்வதற்கான உரிய காலமே கொடுக்கப்படலைங்கிறேன் நான். இங்க பாருங்க, கருத்து கணிப்பு கூட்டம் நடத்துறாங்க.
உம்
எல்லா ஊர்லயும் கருத்து கணிப்பு, எல்லா ஊர் கருத்து கணிப்பு கூட்டத்திலையும் எழுந்து சத்தம் போட்டு சண்டை போட்டு நாம் தமிழர் கட்சி தான் சண்டை போடுறோம். திமுக காரங்களுக்கு புரியல, வழக்கம் போல அவங்களுக்கு வந்து சம்பாதிக்க தெரியுமே தவிர இந்த மாதிரி ஒரு சட்டம் வரப்ப சத்தம் போட தெரியாது.
ஏன்னா அனைத்து கட்சி கூட்டம் கூட்டிருக்காங்க, நீங்க நிராகரிச்சிருக்கீங்க.
ஏங்க அது ஒரு கூட்டமாங்க, அது பேர் பகோடா தின்ட்டு போறதுக்கு ஒரு கூட்டமாங்க, அது தீர்மானமாங்க போட்டுருக்காங்க. ஏங்க சட்டையை குலுக்கி மூணு குத்து குத்துறதை விட்டு விட்டு தீர்மானம் போடுறாங்க. எங்க தீர்மானம், இவங்க அப்பா லெட்டர் எழுதுறாரு, ஒரு தீர்மானம் போடுறாருங்க. தமிழ்நாடு அரசு இதை புறக்கணிக்கிறது. போட்டாரா தீர்மானம்?
முடியுமா?
அது வேற, அது வேற, அது வேற.
லாஜிக்கலி லீகலி முடியுமா? நீங்க ஒரு வழக்கறிஞர்.
இங்க பாருங்க, லாஜிக்கலி லீகலி கொஸ்டின் பண்ண வேண்டிய இடம் கோர்ட்டு. ஆனா தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை முதல்வர் பிரதிபலித்தாராங்கிறதான் கேள்வி. எதிர்க்கிறோம், தமிழ் தேசிய இனம் இதை எதிர்க்கிறது, நாங்க புறக்கணிக்கிறோம். கோடிக்கணக்கான தமிழர்களின் வாக்குரிமை பறிக்கப்படுகின்ற அபாயம் இதில் இருப்பதா நாங்க நினைக்கிறோம். தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வந்து கிளாரிஃபை தரணும். இது போன்ற சந்தேகங்களை எதிர்க்கட்சிகள் எழுப்புறோம். அப்புறம் நீங்க கிளாரிஃபை. இப்ப என்ன ஒரே ஒரு வார்த்தை, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது, அந்த வழக்குல வந்து ஒரு தீர்ப்பு வந்த பிறகு இதை நீங்க நடைமுறைப்படுத்த, இதுக்கு பேர் தீர்மானமா? இது தீர்மானமானு கேட்கிறேன். அப்ப ஒரு தீ உறுதியா ஒரு தீர்மானத்தை ஏற்ற தெரியாத முதல்வர் வந்து பிஜேபிக்கு பயப்படுறாருங்க. நான் உங்கள்ட்ட இந்த நேரத்தை ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏங்க வந்து ஒரு சாதாரண ரோட்ல ஒரு சின்ன தவறு பண்றவன், சிறிய குற்றம் செய்யறவன், அவனை துரத்தி துரத்தி காவல்துறை கைது பண்ணுது. எங்க கட்சியில இருக்கிறவங்க இணையதளத்துல வந்து முதலமைச்சர் கிண்டல் பண்ணிவிட்டு அவனை பதிவு போட்டு ஒரு பதிவு, திருநெல்வேலிக்கு ஓடுறது, அங்க ஓடுறது, என் தம்பி சாட்டை துரைமுருகன் ஓடி ஓடி கைது பண்றது, சேஸ் பண்றது, கார்ல அப்படி மறைச்சு உள்ள பூந்து மறைச்சு அவனை மேல குண்டாச போட்டு எல்லாம் பண்ணீங்கல்ல. நாற்பத்தி ஒரு பேருக்கு சாவுக்கு காரணமானாங்கல்ல. அவங்க எத்தனை நாளா உழவிட்டு இருந்தாங்க வெளில. ஏன் தாவேக்காரன் ஒருத்தனோட நீங்க கைது பண்ணல? தமிழ்நாடு அரசு ஏன் கைது பண்ணல? அப்ப தமிழ்நாடு அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு மேல வந்து இந்திய தண்டனை சட்டம் பொருந்தாத? தமிழ்நாடு காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? பிஜேபி இதையெல்லாம் தீர்மானிக்கிறான். அவங்க மேல ஆக்ஷன் எடுக்காதீங்க, நீங்க எல்லாம் நீ எடுத்தனா ஒன்ன கொண்டு போடு உன்னை. இவங்க தான் கொத்தடிமையாச்ச திமுக, பிஜேபியோட கொத்தடிமை திமுக. அதனால தவெக மேல நடவடிக்கை எடுக்கணும், வாயை பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அவங்க போட்ட தீர்மானம் எப்படி இருக்கும்? அனைத்து கட்சி கூட்டம். என்ன அனைத்து கட்சி கூட்டம் நான் கேட்கிறேன். உறுதியா எதிர்க்கிறவங்க யாராருன்னு பாருங்க. இப்ப கருத்து கேட்பு கூட்டம் நடந்துச்சுல, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கணும்? தரவுகளை எடுத்து வச்சு. நான் கேட்கிறேன், இவ்வளவு பேசுறாங்களே அவங்கள்ட்ட எங்க கோர்ட்டுக்கே இது வழக்கு போதுங்க. நான் கேட்கிறேன், கோர்ட்டு நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது.
ம்
நம்ம எல்லாருமே நம்ம வந்து சொல்றோம், தமிழ்நாட்டுல வந்து பிற மாநிலங்களை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுல குடியேறிட்டாங்கன்னு சொல்றோம்.
ஆமா ஆமா,
இதற்கான தரவு நம்மள்ட்ட எங்க இருக்கு? நீதிமன்றம் கேட்பானா கேட்க மாட்டானா?
கட்டாயம் கேட்பாங்க.
அப்ப நாங்க என்ன சொல்றோம், நாம் தமிழர் கட்சி இன்னர் பர்மிட் கொடு. எவன் எவன் வரானோ சென்ட்ரல் ஸ்டேஷன்ல வந்து இறங்குறானோ, எவன் எவன் எங்கெங்க குடியிருக்கானோ அவனை கணக்கெடு, கணக்கெடுத்து நீ வச்சிக்க. இங்க இருந்து வரான், எங்கிருந்தோ வரான், தாலியா இருக்கிறான், ஓடி போடுறான் ஊருக்கு.
பிள்ளைங்களை கற்பழிச்சுட்டு ஓடி போயிடுறான் வடநாட்டுக்கு அப்படின்று எத்தனை பேர் எத்தனை குற்றங்கள் நடக்குது. இன்னைக்கு கஞ்சா மாநிலமா தமிழ்நாடு மாறி இருப்பதற்கு மிக முக்கியமான காரர்கள் வட இந்தியக்காரர்கள். அவன்கிட்ட இந்த அவனுக்கு எந்த விதமான இந்த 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 நான் தமிழ்நாட்டை அவன் குப்பைக்களமா அவன் பாக்குறான். இங்க வந்து
அதுல நிறைய பேர் உழைக்கும் கூலிகள் தானே. எவ்வளவோ பேர் பெஞ்சு துடைக்கிறான், ஹோட்டல்ல தேநீர் கடையில வேலை பார்க்கறான்.
ஏங்க எளிய மக்களை பத்தி நான் என்னைக்குமே பேசுறது இல்லை. ஆனா இதோட ஒட்டுமொத்த அரசியலோட விளைவை நீங்க பாருங்க, ஒட்டுமொத்த விளைவை பாருங்க.
உம்
பெஞ்சு துடைக்கிறாங்க, டேபிள் துடைக்கிறாங்க, பாவங்க அவங்க. அது நீங்க சொல்றத ஒரு சாதாரண விளைவுகளை பத்தி பேசிட்டீங்க. நான் ஒட்டுமொத்த விளைவை பேசுறேன். தமிழ்நாட்டுல குடியேறி இருக்கிற பிற மாநிலத்தவர்களால் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற சட்டம் ஒழுங்கை பற்றி தமிழ்நாடு அரசு கிட்ட ஏதாவது தரவு இருக்கா, ஆவணம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். எத்தனை பேர் உள்ள வந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியுமான்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு வாக்காளர் சிறப்பு பட்டியலை எத்தனை பேர் சேர்க்க போறான்னு உங்களுக்கு தெரியுமான்னு நான் கேட்கிறேன். நீங்க கோர்ட்லயே சேலஞ்ச் பண்ணுங்களேன். கேட்பானா கோர்ட்ல கேட்காம எத்தனை பேருங்க நீங்க சேர்க்க போறாங்க?
கட்டாயம் கேட்பாங்க.
நீங்க என்ன பொத்தாம் பொதுவா பேசிட்டு இருக்கீங்கன்னு. ஏன்னா தமிழ்நாடு அரசு கிட்ட எதுவுமே கிடையாது.
டேட்டா இல்ல.
ஆமா, அப்ப எடுத்த எடுப்புல உங்க வழக்கு தள்ளுபடி ஆக போகுது. உச்ச நீதிமன்றத்துல நாங்க முறையிடுறோம், அங்க முறையிடுறோம், இங்க எதுவுமே நடக்காது. அப்ப இதுக்கு வலிமையான ஒற்றுமையான ஒரு போராட்டம் தேவையாக இருக்கிறது. அண்ணன் சீமான் போல உரத்த குரலை எதிர்க்கணும்னு நான் சொல்றேன்.
அங்க போய் நீங்க ரெண்டு வார்த்தை பேசுறதுன்னா அது தமிழ்நாட்டுக்கே அது அன்னைக்கு அது தேசிய செய்தியா மாறி இருக்காதா?
அப்படிலாம் இருக்கு, அப்படிலாம் இருக்குது. அது எப்படிப்பட்ட அது என்ன தெரியுமா, ஒரு படத்துல வந்து இந்த வடிவேலை விசாரிப்பாங்க தெரியுமா, ஒரு பஞ்சாயத்துல கையை பிடிச்சி இழுத்தியா, நான் கையை பிடிச்சி இழுத்தனா அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஒரு பஞ்சாயத்து மாதிரி அது. அனைத்து கட்சி கூட்டம்ங்கிற பேர்ல தமிழ்நாடு நடக்கிறதான் கூத்துங்க, கேலி கூத்து. அது ஜால்ரா தீ ஸ்டாலினுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க மட்டும் தான் அங்க இருக்க முடியும். நம்ம எதிர்த்து ஒரு கருத்து பேசினா கூட உடனே வந்து அது வந்து ஒரு எந்த செய்தியும் வெளியிடாம அமைதியா விட்டுருவாங்க. எதுவுமே இல்லை. நான் கேட்கிறேன், போய் தமிழக வெற்றி கழகத்திற்கு போய் கொடுக்குறாங்க, அவனு கூட ஏன் நாம் தமிழ் கட்சிக்கு நேரடியா வந்து கொடுக்கல? அனுப்பி விட்டாங்கிறான். எதை அனுப்பிச்சு விட்டீங்க? அழைப்பு எங்க அனுப்பிச்சு விட்டீங்க?
அழைப்பு அனுப்பலையா?
அப்படி நான் சொல்லல, அழைப்பை சரியா அனுப்பலங்கிற. இன்னொன்னு, நாங்க வரக்கூடாதுங்கிறது தமிழ்நாடு அரசு விரும்பி, எங்களுக்கும் போக பிடிக்கல. ஏன்னு கேளுங்க, அண்ணன் சீமான் சொன்னதான். அங்க போய் என்ன பிரயோஜனம் ஆக போகுது? எந்த டேட்டாவும் கிடையாது, எந்த விதமான ஒரு மிகச் சரியான பார்வையும் கிடையாது, எந்த புரிதலும் கிடையாது. இவங்க நடத்துறது ஒரு பாசாங்கு கூட்டம். இந்த பாசாங்கு கூட்டத்துல நாமளும் போய் நின்னோம்னு வச்சீங்களேன், நாளைக்கு இந்த கூட்டம் செய்கிற பிழைகளுக்கு நாங்களும் பொறுப்பேற்க நேரிடும்.
உம்
அதனாலதான் நாங்க தவிர்த்தோம், அப்படி வர முடியாது. நாங்க மக்கள் மன்றத்துல எங்க கருத்தை வலிமையா வைக்கிறோம். புரியுதுங்களா? இன்னைக்கு இந்த நாட்டுல நீங்க இந்த குடியேறி இருக்கிற இந்த பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் செய்கிற குற்ற விளைவுகளுக்கு காரணம் இந்த திமுக அரசு. இவரோட இவரோட கையாலாக தனத்துலதான் இவ்வளவு பெரிய வேதனைகளும் சோதனைகளும் இந்த தமிழ்நாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க முதல்ல இன்னர் பர்மிட் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வாங்க. இங்க இருக்கிறவன கணக்கெடு, கணக்கெடுத்த பிறகு இதுல வாக்காளர்களா மாறக்கூடியவன் எத்தனை பேர்னு எடு. அப்ப அந்த டேட்டாவோட நீ கோர்ட்டுக்கு போனா உன் கேஸ் செல்லும்.
எஸ்ஐஆர் முழுமையா எதிர்க்கிறீங்க.
தீவிரமா எதிர்க்கிறோம்.
பல விதமான கருத்துக்களை ரொம்ப நிதானமா யதார்த்தமா வெளிப்படையா பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.